ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சேனக்கிழங்கு இந்த பாருங்கள், சேனக்கிழங்கு வாங்கி வச்சு அது வந்து தானாக வந்து முளைப்பு மாதிரி வந்துருச்சு. அதனால் இது வந்து எனக்கு செய்யறதுக்கு மனசு வரல. தோட்டத்தில் இடம் இருக்குது கொஞ்சம், அந்த இடத்துல வந்து நட்டு வச்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எல்லாமே வாங்கி வச்ச எல்லாமே கிழங்கும் முளைப்பு மாதிரி வந்திருக்கு. இது வந்து நம்ம வந்து வளர்த்து பார்ப்போம் எப்படி வளருதுன்னு சொல்லி, எவ்வளோ நாளில் வளருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் இது இருக்கட்டும் அப்படியே. இது ஃப்ரிட்ஜில் வச்சதுனாலயா என்னன்னு தெரில, இந்த மாதிரி முளைப்பு மாதிரி வந்துருச்சு. எனக்கு செய்ய விருப்பம் இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு சிங்கிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து ஒட்டி இருக்கோம் இல்லைங்களா, ஒரு ஒரு டைம் வந்து இதில் உருண்டை உருண்டையாக ஒட்டி இருக்கோம்ல, அப்படியே நம்ம உடச்சி கூட வச்சுடலாம். நான் அந்த மாதிரி தாங்க உடச்சி வச்சுருக்கேன். எல்லாம் ஒட்டி ஒட்டி இருந்துச்சு 2-3 கிழங்கு. நான் தனியாக உடச்சி தனித்தனியாக வச்சு பார்ப்போம். நான் இந்த இடம் சூஸ் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சம் அகலமாக தள்ளி தள்ளி வைக்கலாம். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த இடத்த வந்து நான் வந்து கொஞ்சம் பொல பொலன்னு ஆக்கிக்கிட்டேன். கொஞ்சம் இறுக்கமாக இருந்தது. நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து தோட்டத்து மண்ணுன்றதுனால நல்லா இதுவே வந்து சத்து மண் தான். இப்படி ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி லூஸாக வச்சுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நட்டு வச்சிடலாம். இப்போது அங்கங்கே வந்து சின்னதாக வந்து ஒரு கொம்பு மாதிரி இருந்துச்சு, அதை வந்து வச்சு குட்டி குட்டியாக ஒரு பள்ளம் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். மேலக்கா தான் தோண்டியிருக்காங்க. இப்போ இதில் இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சு இந்த முளை மட்டும் தெரிகிற மாதிரி இப்படி மூடி விட்டுடலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் வச்சுட்டு காட்டுறேன். இன்னொன்று வைக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் இடைவெளி தள்ளி வைப்போம். இப்படி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நான் நட்டு வச்சுட்டேங்க. கொஞ்சம் 3 நம்பர் தான் நான் நட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி தெரியுதுங்களா? இந்த தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நான் நட்டு வச்சுட்டேன். ஒரு 10 கிழங்கு கிட்ட நட்டு வச்சுருக்கேன். எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். நான் வளர்ந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி சேனக்கிழங்கு வச்சு கரெக்டாக ஒரு 10 நாள் இருக்குங்க. இந்த 10 நாளில் பாருங்கள், ஒரு கிழங்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதில் மட்டும் மொதல் வேலையாக இலை வந்திருக்கு பாருங்கள். அது வந்திருக்கு இல்லைங்களா? நான் கிட்ட காட்டுறேன். ஒரு இலை வந்திருக்கு. அடுத்து நான் எத்தனை முளை வந்திருக்கு பார்ப்போம். பாருங்கள், இங்கே 2 வந்திருக்கு, 3, 4, இதோ ஒன்று வந்திருக்கு. 5, 6, 7, 8, 2 வந்திருக்குங்க. இந்த இடத்துல வச்சது சின்னதாக வச்சேன், அதனால் வந்து இப்போ தான் லேசாக வெளியே வருது. அடுத்து இங்கேயும் நல்லா வந்திருக்கு. அந்த ஒரு கிழங்கு பெருசாக இருந்ததுனால அது மட்டும் மொதல் பெருசாக வந்திருக்குங்க. பாருங்க, நம்ம வச்சது எல்லாமே வந்து வந்திருக்கு ஃபுல்லாகவே. பாருங்க, இப்போ இன்னியோட 10 நாள் ஆகுதுங்க. 10 நாளுக்கு இந்த வளர்ச்சி கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு 10 நாள் கழித்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்றைக்கி இன்னொரு 10 நாள் ஆயிடுச்சுங்க. இன்னொரு 10 நாளில் வச்ச எல்லாமே வந்துருச்சு. 10 கிளையும் வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொன்றுத்துலேயும் ரெண்டு ரெண்டு இலை வந்திருக்கு. இதில் வந்து தண்ணி பட்டால் கூட வந்து அப்படியே வந்து அழகாக சூப்பராக இருக்குங்க. தாமரை இலை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே வளர்ந்துருக்குங்க. வச்ச எதுவுமே வேஸ்ட் ஆகலை. ரெண்டு ரெண்டு இலை வருது. இன்னொரு 10 நாள் கழித்து எப்படி இருக்குது பார்ப்போம். இன்றைக்கி இன்னொரு 10 நாள் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய இலை வந்துருச்சு பார்த்தீங்களா. இன்னொரு 10 நாளில் பாருங்கள், எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு இலை நல்லா பெருசு பெருசாக இருக்குது. சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வளராமல் 2 கன்று இருந்துச்சு. ஒன்று வந்து கருணைக்கிழங்கு பெருசு, அது ஒன்று இருக்குது பாருங்கள். வேர் பிடிச்சிருக்கு பாருங்கள், சுற்றி நல்லா அவ்வளோ பெருசாக வருமா. இந்த ஒரு கன்று இருக்குது. இது ரெண்டும் வந்து இப்போ தான் வந்து வளர ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது ஒன்று, இது ஒன்று, 2 வந்திருக்கு. மற்றபடி எல்லாமே வந்து நல்லாவே வளர்ந்துருக்குங்க. இன்னொரு 10 நாள் கழித்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னொரு 20 நாள் ஆயிருக்குங்க. அதிலிருந்து நான் வந்து தொடர்ச்சியாக 10 நாளுக்கு ஒருக்கா எடுத்துகிட்டு இருந்தேன், ரெண்டு முறை. இந்த வாட்டி 20 நாள் விட்டுட்டேன். 20 நாள் கழிச்சு எடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1.5 மாதம் ஆக போகுது. 1.5 மாதத்தில் இவ்வளோ வளர்ச்சி இருக்குங்க. ஆனால் வந்து இது வந்து கிழங்கு வந்து 6 மாதம்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து 4 மாதத்தில் எடுக்கலான்றாங்க. கிழங்கு எப்போ வரும்னு தெரியாது. நான் வந்து இந்த மாதிரி காய் வந்து முளை விட்டா மாதிரி இருந்துச்சுன்னா வளர்க்கலாம்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் வளர்த்து காமிச்சேன். எல்லாமே நல்லாவே வளர்ந்துருக்கு. மொதல் ரெண்டு ரெண்டு இலை வந்தது, இப்போ 3 3 இலை வளர்ந்துருக்கு. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
நான் கண்டிப்பாக வந்து கிழங்கு எடுக்கும்போது வீடியோ போடுறேங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம பிடுங்கினா கூட வந்து ஒரு 1 கிலோவோ 2 கிலோவோ கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து மார்க்கெட்டில் வாங்கும்போது வந்து அதை பற்றி யோசிக்க கூட மாட்டோம் நம்ம. ஆனால் ஒரு காய்கறி வளர்க்குறதுக்கு பின்னாடி ஒரு விவசாயியோட கஷ்டம் இருக்குதுன்றதை மட்டும் நம்ம வந்து நினச்சி பார்க்கணுங்க. அதே மாதிரி நம்ம வந்து கடையில் வாங்கும்போது பேரம் பேசி வாங்குவோம். விவசாயிகிட்ட நேரடியாக வாங்குனீங்கன்னா பேரம் பேசாமல் நீங்கள் வாங்கிக்கோங்க. அவங்களுடைய உழைப்பு அதிகமாகவே இருக்குது. ஒரு பொருளை வந்து வளர்க்கும் போது தான் அதோட கஷ்டம் என்னன்றது தெரியுது. இது வந்து ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கோங்க. நம்ம வந்து எந்த ஒரு பொருளையும் வீட்டில் வளர்த்து பார்த்தா தான் அதோட அருமை என்னன்றது தெரியும். அதுக்காக நான் வந்து இந்த கிழங்கை வந்து வளர்த்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நான் ஃபுட்டை வந்து தயவு செய்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நம்ம வந்து ஃபுட்டு ஒரு ஒரு ஃபுட்டும் வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு பின்னாடி ஒருத்தரோட உழைப்பு இருக்குங்க. ஒருத்தரோட உழைப்பு இல்லை, பல பேரோட உழைப்பு, அது தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. விவசாயம் காப்போம். நன்றி.